சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இலங்கையில் இடம்பெற்ற அனர்த்தங்கள் காரணமாக நிறைய உயிர்கள் பலியாக இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் நிறைய பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். தேடுகின்ற பணிகள் எல்லாமே இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. உயிரிழந்த உறவுகள், அது மட்டுமில்லாமல் அனாதையாக்கப்பட்ட நிறைய உயிர்கள், இவைகள் பற்றி செய்திகள் சமூக ஊடகங்களில் பரவலாக வந்திருக்கிறது. இவைகள் சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நீங்கள் தருகின்ற ஆதரவுகள் தான் எங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி. இலங்கையில் இடம்பெற்ற இந்த அனர்த்தம் கிட்டத்தட்ட 474 உயிர்களை இதுவரை கொண்டு போயிருக்கிறது, அல்லது வந்து 474 உயிர்கள் மரணிக்கப்பட்டிருக்கின்றன. இதை விட நிறைய உயிரினங்கள், அது மிருகங்களாக இருக்கலாம் அல்லது வந்து சொத்துக்களாக இருக்கலாம், இப்படி நிறைய விஷயங்கள் இழக்கப்பட்டிருக்கிறது. கண்டியில் மட்டும் 118 பேர் வந்திருக்கிறாங்க, பதுளையில் 83 பேர், அதே மாதிரி நுவரேலியாவில் வந்து 89 பேர், அம்பாறையில் வந்து 5 மரணங்கள், மற்ற மாவட்டங்கள் எல்லாமாக சேர்த்து 474 மரணங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. 356 பேர் காணவில்லை அப்படின்னு சொல்லி அனர்த்த முகாமைத்துவ நிலையம் சொல்லியிருக்கிறது. இனி இந்த 356 பேரும் காணவில்லை என்று சொன்னால் இதில் எத்தனை பேரை கண்டுபிடிப்பார்கள், மீதி எத்தனை பேர் மரணமாகிறார்கள் அப்படின்றது இங்கே கேள்விக்குறி. உண்மையில இந்த மரணம் இயற்கை அனர்த்தத்தினால் கிடைக்கப்பெற்ற மரணம். இதில் எவ்வளவோ வலிகள், எவ்வளவோ வேதனைகளை கடந்து எங்களுடைய உறவுகள் பயணிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய வடபகுதியை சேர்ந்த நிறைய இளைஞர்கள் உதவிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் நேர்மையாக நிறைய பேர் தங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்கிறார்கள். அவர்களுக்கு எல்லாமே வாழ்த்துவோம் அப்படின்னு சொல்கிறத விட வணங்குவோம் அப்படின்னு சொல்லலாமேன்னு சொன்னால், இந்த நேரத்தில் உதவி அப்படின்றது வந்து நிச்சயமாக தேவை. அதை உணர்ந்து தங்களுடைய உயிரை துச்சமாக நினைத்து அல்லது துச்சமாக மதித்து அவர்கள் உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனை உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். எங்கே ஒரு சிலர் இன்னமும் அந்த பழைய தில்லாலங்கடி வேலை செய்கிறார்கள். அது எங்களுடைய மக்களுக்கு ஓரளவு தெரியும், யாரிடம் எப்படி போகணும், எப்படி பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இராணுவத்தினர், போலீசார், குறிப்பாக எங்களுடைய வடபகுதி சாவகச்சேரி போலீசார் கூட வர்த்தக நிறுவனங்கள் அல்லது வர்த்தக நிலையத்தை தொடர்பு கொண்டு தாங்களும் போலீசாரும் சேர்ந்து அவர்களோடு இணைந்து நாங்கள் உதவிகளை செய்வோம் என்று கேட்டுக்கிறார்கள். அதே மாதிரி பிரான்ஸ் வர்த்தக நிலையமும் வந்து பார்த்திங்கன்னா வர்த்தக மையங்கள் எல்லாமாக சேர்ந்து காசு கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபாய் காசு கொடுத்தா சகோதரர் ஒருவர் சொல்லியிருக்கார், அங்கே இருக்கிற மக்களுக்கு உடனடியாகவே வந்து நீங்கள் உதவி பொதிகளை வழங்குங்கள், உதவிகள் செய்யுங்கள் அப்படி என்று சொல்லி. இது மட்டுமில்லாமல் இந்தியா, பாகிஸ்தான், மாலத்தீவு, ஜப்பான், இப்படி ஆசிய நாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கைகோத்திருக்கின்றன.
கைபேசி அல்லது வந்து தொழில்நுட்ப பொருட்களை விற்பனை செய்கின்ற நம்பவன் தரத்தில் இருக்கின்ற ஆப்பிள் நிறுவனம் இலங்கைக்கு உதவி செய்ய போவதாக சொல்லியிருக்கிறது. இப்படியான விஷயங்கள் எல்லாமே வந்து இலங்கையில் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இந்தியாவினுடைய மீட்பு குழுவினர் எப்படி தங்களுடைய பணிகளை மேற்கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இந்தியா உயர் ஸ்தானிகர் வந்து நேற்றைக்கு வந்து சந்தோஷ் ஜா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொழும்பு அருகில் உள்ள தேசவத்தை பகுதியில் வந்து எப்படி இவர்கள் பணிகள் மேற்கொள்கிறார்கள் அப்படின்றத வந்து ஆய்வு செஞ்சிருக்கிறாரு. அவ்வளவுக்கு சரியான முறையில் இவர்கள் தங்களுடைய பணிகளை செய்கிறார்களா அப்படின்னு சொல்லி இலங்கையினுடைய இராணுவ மருத்துவ அதிகாரிகள், மருத்துவர்கள் அல்லது வந்து மருத்துவ குழுமம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தேவையான முதலுதவிகள், அது மட்டும் இல்லாமல் சிகிச்சைகளை வழங்கி கொண்டிருக்கின்றது. இவ்வாறான விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இலங்கையில் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் அரசு வழங்குகிற நிவாரணத் தொகையை வந்து 10,000-லிருந்து 50,000 மாற்றி இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் வெள்ளத்தால் சேதமடைந்த குடும்பங்களை தேடி தேடி வந்து பார்த்தீங்கன்னா நிவாரணத் தொகை எப்படி பெறுவது சம்பந்தமாக 10,000-லிருந்து 50,000 ரூபாய் பணத்தை ஒரு உரிமையாளர் எப்படி பெறணும், அதுக்காக நிறைய பேர் வந்து களப்பணிகள் செய்கிறார்கள். நிறைய பேர் இல்லை இந்த உதவிகள் எங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் இப்போ உள்ள வசதியானவர்கள், நாங்கள் ஓகே, நீங்கள் இவ்வளவு கஷ்டப்படுறவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். சரி, இதில் ஒரு விஷயம் இந்த இடத்துல சொல்லணும் என்று சொன்னால், இந்த வெள்ள நிவாரணம் பெறுவதற்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வீடு சேதமடைந்திருக்கலாம், வீட்டு பொருட்கள் சேதமடைஞ்சிருக்கலாம், வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கலாம், பயிர்கள் சேதமடைந்திருக்கலாம், சிறு தொழில்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது வந்து இதனால் நீங்கள் காயமடைந்திருக்கலாம். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் பிரதேச செயலாளர் அலுவலகம் வந்து வெளியிடுகின்ற பாதிப்பு பட்டியலில் வந்து உங்கள் பகுதி வந்து இருக்க வேண்டும். அதாவது என்னென்ன ஏரியான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தேவையான ஆவணங்கள், தேசிய அடையாள அட்டை, சேதம் ஏற்படுகின்ற இடங்கள் அல்லது வந்து அதனுடைய புகைப்படம், வீட்டுப் பொருட்கள் அல்லது பயிர் சேத புகைப்படங்கள், உங்களுடைய வங்கி கணக்கு விவரங்கள், விவசாயிகளுக்கு விவசாய சான்று, அதே மாதிரி தொழில் செய்பவர்களுக்கு வந்து வணிக தொழில் அனுமதி கட்டாயம் தேவை. இது எப்படி விண்ணப்பிக்கிறதையும் வந்து சொல்லிவிடுறார். ஒரு பிரதேச செயலாளர் அலுவலகத்தினுடைய முதன்மை இடம் இருக்குது. அங்கே வந்து பேரழிவு நிவாரண பிரிவன் இருக்குது. சில இடங்களில் வந்து அதிகாரிகள் கிராமங்களுக்கு சென்று நான் ஏற்கனவே சொன்னது போல பதிவு செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மாவட்ட செயலாளர் அலுவலகங்களுடைய சிறப்பு கவுண்டர்கள், பேரழிவு மேலாண்மை மைய தகவல், அதே மாதிரி மொபைல் சேவை கவுண்டர்கள், இப்படி சில மாவட்டங்களில் அது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி விண்ணப்ப படிவத்தை வந்து நீங்கள் முழுமையாக படித்து விட்டு உங்களுடைய விவரங்கள் எல்லாவற்றையும் சரியான வகையில் எழுதவும், தவறான தகவல்களாக இருந்தால் உங்களுடைய விண்ணப்ப படிவம் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி இதை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கின்ற ஒரு அதிகாரிகள் உங்களுக்கு வந்து இதை எல்லாம் ஆய்வு செய்வார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. சொல்லப்படுவது மட்டுமில்லாமல் இந்த பணம் எப்படி உங்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னால் உங்களுடைய வங்கி கணக்கு வந்து அனுப்பப்படும். பணம் உங்களுடைய வங்கி கணக்கு வருகின்ற பொழுது அதுக்கான SMS வரும் அப்படின்னு சொல்லி, இது வந்து 10,000 சிறிய சேதமாக, நடுத்தரம் 25,000, 50,000 வரும்னு சொல்லியும், இதற்கான கால வரம்பு 2 வாரத்திலிருந்து 3 வாரங்கள் இருக்குமென்று சொல்லியும் உங்களுக்கு அது வந்து ஓகே பண்ணி வர்றதுக்கு அது 1.5-2 மாதத்துக்கு தான் உங்களுக்கு பணம் பெறுமென்னு சொல்லியும், நீங்கள் அப்படி உங்களுக்கு பணம் கிடைக்காத பட்சத்தில் வந்து கிராம சேவையாளர் அலுவலகத்தை வந்து விசாரிக்கலாம், அல்லது உங்களுடைய விண்ணப்பத்தை வந்து சரிபார்க்க சொல்லலாம், அல்லது நிராகரிப்பு காரணத்தை கேட்கலாம். இப்படி வந்து இவ்வாறான விஷயங்களில் நீங்கள் வந்து ஈடுபட நீங்கள் நேரடியாகவே போகலாம். யாரிடம் வந்து கமிஷன் கொடுத்து அல்லது யாருக்காவது எந்தவித கட்டணங்களும் கொடுத்து வந்து நீங்கள் எதுவுமே வந்து செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த தகவல் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ள நிவாரணம் உங்கள் உரிமைகள் சரியான ஆவணங்களுடன் விண்ணப்பித்தால் நிச்சயம் கிடைக்கும். மோசடிகளில் வந்து அவதானமாக இருக்குமாறும் இந்த தகவலில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. நான் இதுக்காகத்தான் இந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. எப்படி சிறிய உதவியோ பெரிய உதவியோ அரசாங்கத்தினால் கொடுக்கப்படுகின்ற உதவி, அந்த உதவியை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்வது என்னை பொறுத்தவரையில் நல்ல விஷயம். இந்த உதவி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 10,000த்திலிருந்து இன்னும் கூட்டுவதற்காகத்தான் தீர்மானிச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், இலங்கையில் இருக்கின்ற அரசாங்கம், அதாவது வந்து அரச ஜனாதிபதியாக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம், பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், நீங்கள் யாரையாவது இழிவுபடுத்துகின்றவர்களாக இருந்தால் உங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி போலீசாருக்கு வந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி மற்றும் அரசாங்கத்தில் பல அமைச்சர்களை இலக்கு வைத்து சமூக ஊடகங்கள் அவதூறு பிரச்சாரங்களை மேற்கொள்வோருக்கு எதிராக அவசரகால சட்டங்களை பயன்படுத்தி நடவடிக்கை எடுக்குமாறு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகலா வந்து போலீசாருக்கு உத்தரவிட்டிருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. போலீஸ் அதிகாரிகளுடனான சந்திப்பின் போது அவர் இந்த அறிவுறுத்தலை வழங்கினார். ஜனாதிபதி மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில அரசாங்க பிரமுகர்களுக்கு எதிரான தீவிரமான தீங்கிழைக்கும் தாக்குதல்கள் இணையத்தில் பரப்பப்பட்டு வருவதாக அவர் எச்சரித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியும், அப்படி யாராவது செய்கின்ற சமூக ஊடக பிரச்சாரங்கள் பெரும்பாலும் வெளிநாடுகளில் உள்ள தனிநபர்களிடமிருந்து வருவதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டிருப்பதாகவும் சொல்லப்படுது. நாங்கள் உட்பட நாங்கள் வந்து அவர்களை வந்து அவதானமாக இங்கிருந்து செய்திகள் போடாத பட்சத்தில் வந்து எங்களை வந்து எங்கள் மீது வழக்கு தாக்கல் போடலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த அரசாங்கத்தை வந்து அவதூறு பரப்புபவர்கள் மீது பொது பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு 5ஆம் இலக்கத்தின் கீழ் வரும் சட்டத்தை பயன்படுத்துமாறு அவர் சொல்லியிருக்கிறாரு. இது இன்னும் ஒரு சில நாட்கள், 2 நாட்களில் தொடர்ந்தால் ஜனாதிபதியால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுகளுக்கும் அவசரகால சட்டங்களுக்கும் அமைய இந்த சூழ்நிலையை வந்து தெளிவாக உள்ளடக்கும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த நுண்ணறிவு, அதாவது செயற்கை நுண்ணறிவு ஏஐயை பயன்படுத்தி தவறான தகவல்களை பரப்புவதோ அல்லது உண்மையான தகவல்களை திரிவுபடுத்தி கூறுவதோ அல்லது தற்போதைய சூழ்நிலையை குறைமதிப்புக்கு உட்படுத்தும் வகையில் பிரச்சாரங்களை ஈடுபடுவதற்கோ யாருக்குமே வந்து அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லியும், இப்படியான இந்த விஷயங்களை வந்து மீறுபவர்களுக்கு 5 ஆண்டுக்கு மேலே வந்து சிறை தண்டனை விதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. நிறைய பேர் சமூக ஊடகங்களில், சமூக வலைத்தளங்களில் நீங்கள் அவதூறு இலங்கை அரசாங்கத்துக்கு அல்லது இலங்கை அரசாங்கத்துடைய அமைச்சர்கள் அவர்களுக்கு எதிராக நீங்கள் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியோ பயன்படுத்தாமலோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ நீங்கள் அவதூறு பரப்புபவர்களாக இருக்கின்ற பட்சத்தில் உங்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. இது வந்த விஷயம்.
சமூக ஊடகங்களில் எங்களை போல சமூக ஊடகங்கள் செய்பவர்கள் நிறைய பேர் இந்த விஷயத்தில் வந்து அவதானமாக இருப்பது வந்து சிறந்த விஷயமாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த இலங்கையில் வந்து இப்போ இன்று மாலை பல பகுதிகளில் வந்து மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி அதுக்கான அறிவுறுத்தல்களும் விடப்பட்டிருக்கின்றன. தயவு செய்து அவதானமாக இருங்க அப்படின்னு சொல்லி எலிக்காய்ச்சல் வருவதான ஒரு விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த எலிக்காய்ச்சல் சம்பந்தமாக இது என்ன காரணம்னு சொல்லி சொன்னால், ஏற்கனவே இந்த கடந்த வருடம் இந்த எலிக்காய்ச்சல், இந்த மழை வெள்ளம் வந்தால் எலியினுடைய அந்த சிறுநீர் வந்து பார்த்திங்கன்னா மழை வெள்ளத்தில் கலக்கப்பட்டு அந்த மழை வெள்ளத்தில் வந்து எங்கள் கால்கள் வந்து அதனால் பயணிக்கின்ற பொழுது கால்கள் இருக்கின்ற நுண் துணுக்குகள் ஊடாக அந்த நீர் உடம்புக்கு போயிட்டு அதனால் வருகின்ற விஷயத்தின் காரணமாகத்தான் இந்த எலிக்காய்ச்சல் வருவதாக சொல்லப்பட. சரி, இது அதான் சரியான விளக்கமாக இருக்கும். அப்படி இருக்கின்ற பட்சத்தை வந்து இந்த விஷயங்களில் வந்து எலிக்காய்ச்சல் வருவதாகவும் அதை வந்து அவதானமாக இருக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அரசியல் களத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விமல் வீரவன்ச அவர்களை வந்து பிடியாணை விதிக்கப்பட்ட ஒரு செய்தி வந்திருக்கிறது. ஆனால் இது வேறு தளங்களில் காணல, ஒரு சிலர் வந்து பயந்திருக்கிறார்கள். அதாவது என்ன காரணம்னு சொன்னால், ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா விமல் வீரவன்ச வந்து கோட்டை நீதிமன்றம் வந்து அவரை வழக்குக்கு வந்து வராத காரணத்தினால வந்து பிடியாணை பிறப்பித்திருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாகவும் அது மட்டுமில்லாமல் ஜனாதிபதி அவர்களோடு 5 மணிக்கு வந்து இந்த அமைச்சரவை கூட்டம் இன்று மாலை இடம்பெற இருப்பதாகவும், சரி, அது சம்பந்தமாக என்னென்ன விஷயங்கள் வருகிறது அப்படின்றதை வந்து நாம் வழியில் வருகின்ற பொழுது அது சம்பந்தமாக தகவல் வந்தால் நான் நிச்சயமாக உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டும் அந்த வீதிகள் நிறைய இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் குண்டும் குழியுமாக இருக்கிறது, வீதிகள் உடைஞ்சு போயிருக்கிறது. பயணங்கள் போபவர்கள் வந்து மிக மிக அவதானமாக இருங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய இடங்கள் என்ன தண்ணிகள் சரியாக வத்தல. நீங்கள் வாகனங்களில் போகின்ற பொழுது அல்ல பஸ்ஸுகளில் போகின்ற பொழுது கிணற வாகனங்களில் போகின்ற பொழுது வீதி உடைவது அல்லது வீதி இறங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அந்த விஷயத்தையும் வந்து அவதானமாக பாருங்கள். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.